கோவை சித்தாபுதூர் பகுதியில் உள்ள பாதாள சாக்கடை பணிகளை சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் ஆய்வு செய்தார். கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சித்தாபுதூர் 53வது வார்டு வெங்கடசாமி சாலையில் பாதாள சாக்கடை தோண்டப்பட்டு ஒரு மாத காலமாகியும் எந்த பணிகளும் செய்யாத காரணத்தால் சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் நேரில் பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது 53வது வார்டு திமுக செயலாளர் சசிகுமார், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் சக்தி நகர் சீனிவாசன், 53வது வார்டு திமுக நிர்வாகிகள் சுப்பிரமணி, குமுதா, பாலு, பிரகாஷ் ஆகியோர் உடனிருந்தனர்.
பாதாள சாக்கடை கட்டுமான பணிகள் மேற்கொள்வதற்காகவும் பாதாள சாக்கடையிலிருந்து வெளியேறுகின்ற அந்த கழிவுநீர் கசிவு அதை சரி செய்வதற்காகவும் அதை போலவே இன்னும் பல்வேறு பணிகளுக்காக குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு கட்டுமான பணிகளுக்காக தோண்டப்பட்ட குழிகள் பல்வேறு இடங்களிலே சாலைகள் தோண்டப்பட்டு இன்னும் அந்த சாலைகள் செப்பனிடப்படாமல் பல்வேறு இடங்களிலே குண்டும் குழியுமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த பணிகளை எல்லாம் உடனடியாக கோவை மாநகராட்சியினுடைய ஆணையாளர் உடனடியாக அந்தந்த வட்டங்களுக்குட்பட்ட உதவி பொறியாளர்களிடத்தில் ஆலோசனைகளை எடுத்து சொல்லி அது போன்ற போக்குவரத்திற்கு இடையூறாக இருக்கக்கூடிய குழிகளை எல்லாம் மரண குழிகளை மூடி மக்களை பாதுகாப்பதற்குண்டான நடவடிக்கைகளை இந்த மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டில் இருந்து 2011ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழ் அறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் தமிழ்நாட்டின் உள்ளாட்சித்துறை அமைச்சராக அன்றைக்கு எங்களது கழகத் தலைவர் தளபதி அவர்கள் இருந்தார்கள். அவர் துணை முதலமைச்சராகவும் இருந்தார். 2009ஆம் ஆண்டு பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளுக்காக கோவை மாநகராட்சி பகுதியில் சுமார் 400 கோடி ரூபாயை எங்களது கழகத் தலைவர் அவர்கள் நிதி ஒதுக்கினார்கள். அந்த திட்டப் பணிகளை எங்களது கழகத் தலைவர் அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த தளபதி அவர்கள் அந்த பணிகளை எல்லாம் தொடங்கி வச்சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2020ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே சிங்காநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்கள்ல, அதாவது பீளமேடு, அதை போலவே கள்ளிமடை, அருகில் இருக்கக்கூடிய பெருஸ்கூல் சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள், அதே மாதிரி ஒண்டிப்புதூர், வார்டு 74, 75வது வட்டங்கள், GM நகர், வைரம் நகர், கோட்டைப்புதூர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாரமேடு பகுதியில் பல்வேறு இடங்கள்ல பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட பணிகளே இன்னும் முடிவடையவில்லை. அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அந்த பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளில் பார்த்தீங்கன்னா 70% பணிகள் தான் நடந்து முடிந்திருக்கிறது. இன்னும் 30% பணிகள் நடந்து முடியவில்லை.
அதாவது 2009ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் தலைவர் கலைஞர் அவர்கள் நிதி ஒதுக்கி தளபதி அவர்கள் தொடங்கி வைத்த திட்டம் 11 வருஷம் ஆச்சுங்க. இன்னும் அந்த கட்டுமான பணிகள் முடிந்த பாடில்லை. ஆகவே இது ஒன்றே இந்த அரசு செயலிழந்து கிடக்கிறது. உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய SP Velumani அவர்கள் தலைமை வகிக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை முடங்கி கிடக்கிறது, செயலற்று கிடக்கிறது என்பதற்கு இது ஒன்றே சாட்சியாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு கேட்டால், ஒரு 3.5 ஆண்டு காலத்திற்குள்ளாக கட்டுமான பணிகளை முடிக்க வேண்டிய பாதாள சாக்கடை கட்டுமான பணிகள் 11 ஆண்டுகள் ஆகியும் அந்த பணிகள் நிறைவடையவில்லை என்று சொன்னால் இந்த ஆட்சியினுடைய உள்ளாட்சித்துறையினுடைய நிர்வாகம் தூங்கி வழிந்து கொண்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கின்றேன். இனிமேலாவது இந்த மாநகராட்சி நிர்வாகம் விழித்தெழுந்து அந்த பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளை அந்த பணிகளை எல்லாம் செய்து முடித்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு அதை உடனடியாக கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வர தவறினால் இந்த மாநகராட்சி நிர்வாகத்தை எதிர்த்து வெகு விரைவில் இந்த பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளுக்காக போராட்டங்கள் அறிவிக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி 11 ஆண்டு காலமாக இந்த பணிகளை இழுத்தடித்து ஆமை வேகத்தில் செய்து கொண்டிருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP வேலுமணியினுடைய இந்த நிர்வாகத்தை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நான் வன்மையாக கண்டிக்கின்றேன்.